Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பூமி குடிமங்கலம் ஏரியாவில் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி மொத்தமாக எழுபத்தி ரெண்டரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. ஒரு ஐயாயிரம் தென்னை மரம் வந்துட்டு இந்த பூமிக்குள்ளே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நல்லா காப்போடவே இருக்குதுங்க. ரோடு பேஸ்லேயே ஆற்றை ஒட்டியே இந்த பூமி வந்துட்டு ஒரு சூப்பரான அமைப்போடவே அமைஞ்சிருக்குதுங்க. நீர்ப்பாசன வசதிக்காக இந்த பூமிக்குள்ளே ஏழு கிணறு பதிமூணு போர் அமைஞ்சிருக்குதுங்க. அது கூடவே ஒரு ரெண்டு ரிங்கு தொட்டி அமைச்சிருக்கிறாங்க. ஒரு முப்பது லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியோடவே அந்த ஒவ்வொரு தொட்டியுமே வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரி பதிமூணு ஃப்ரீ சர்வீஸ், அதாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஹெச்பியில் ஃப்ரீ சர்வீஸ் வந்துட்டு வாங்கி வச்சுருக்கிறாங்க. தண்ணிக்கு வந்துட்டு எந்த ஒரு பற்றாக்குறையுமே இல்லாத ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த பூமிக்கு தேவையான அளவுக்கு உண்டான வாட்டர் சோர்ஸ் எல்லாமே உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த பூமி நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் ஒரு முறையான பராமரிப்பு பண்ணோம் அப்படின்னா ஒரு நல்ல வருமானம் தரக்கூடிய ஒரு சூப்பரான பூமிங்க. இந்த பூமியை சுற்றியுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரெண்டு சைடு வந்துட்டு கேட் அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டு சைடாக வந்துட்டு இந்த பூமிக்குள்ளே வர்ற மாதிரி கேட் அமைச்சு வச்சுருக்கிறாங்க. இந்த பூமிக்குள்ளே எல்லா பக்கமே வண்டி போய் வர்ற மாதிரி வண்டி தளமும் வந்துட்டு ஒரு நல்ல முறைக்கு அமைச்சு வச்சுக்கிறாங்க. கேட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிசிடிவி வந்துட்டு அமைச்சு வச்சுருக்கிறாங்க. அது கூடவே இந்த பூமிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா லேபர் செட்டு அமைஞ்சிருக்குதுங்க. பேக் சைடு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு செட்டு அமைச்சு வச்சுக்கிறாங்க. டிராக்டர் நிறுத்துகிற மாதிரி ஒரு செட் ஒன்று போட்டு வச்சுக்கிறாங்க. ஒரு அழகான அமைப்போடவே அந்த செட்டை வந்துட்டு உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இவ்வளோ வசதியோட ரோடு பேஸ்லேயே ரெண்டு சைடு வந்துட்டு ஆறு போகிற மாதிரி ஒரு அமைப்போடவே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்களோட நம்பர் கால் பண்ணி பேசிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்டில் இருந்தும் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கி தரலாங்க. நன்றி.